வரப்போகிறது guru peyarchi. gurubhagavan உங்களுக்கு தரப்போகும் பலன்கள் என்னென்ன?
குரு ஸ்தலங்களிலிருந்து guru peyarchi palangal.
உங்கள் ராசிக்கான பலன்கள் உங்களுக்கான குரு பரிகார தலங்களிலிருந்து.
சிம்மராசிக்காரர்களுக்காக நம்ம பிரத்யேகமாக வந்திருக்கக்கூடிய ஆலயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிலோக்கி அப்படிங்கிற கிராமம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு அனுகூலமான பெயர்ச்சிகள் அப்படின்னே சொல்லலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குரு மூன்றாம் இடத்திற்கு போகக்கூடிய காலகட்டத்தில் வீடு வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனங்கள் மாற்றக்கூடிய யோகம். ராசிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு ரொம்ப பிரத்யேகமாக இது குரு பரிகார ஸ்தலமாக சொல்றாங்க.
பார்த்து பயன்பெறுங்கள் Sakthi Vikatan யூடியூப் பக்கத்தில். ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி முதல் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்.